அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உவங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். கலங்கிய உள்ளமும் உயிரும் கலக்கம் நீக்கி தழைத்திட பொருத்தமாக விளங்கும் கருணை மழையை பொழிகின்ற கருணை மழையே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். உவங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வழங்கிய கருணை மழை பொழி மழையே என்ற அகவல் வரி 1519, 1520 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். கடவுள் மழைக்கு ஒப்பிடுதல் நம்மவர் வழக்கமே. கடவுளினுடைய கருணை உண்மை வெளிப்படுவதற்கு, மெய்ஞானம் விளைவதற்கு எல்லா தேகாதி பிரபஞ்சமும் முற்றும் தழைத்து ஓங்கு இடத்திற்கு புறவுலகில் நல்ல மழை பெய்ய வேண்டி இருக்கின்றதாம். வான் சுரக்கா விடில் இவ்வுலகில் நீர்நிலைகள் உற்று பசும் புல்லாதி உண்பொருள்கள் அருகி பொழியும். அப்படியெல்லாம் அழிந்து ஒழிந்து போகாமல் காலத்தே மழை பொய்வித்து ஆறு உயிர்களை காத்து வளர்க்கின்ற பெருமையைத்தான் கடவுளினுடைய கருணை மாண்பாகும். இதனால் கடவுள் காக்கும் கடவுளை கார்மேக வண்ணன் என்றும் நீல மேக சமேலன் என்றும் கூறியுள்ளனர் ஆன்றோர். இந்த உலகத்திலே மழை பொழிகின்றது தான் உயிரினங்கள் அவற்றுக்கு தேவையான உணவுப் பொருள்களும் விளைகின்றன. முக்கியமாக உயிரின வாழ்வுக்கு காற்றும் நீரும் உணவு பண்டங்களும் தேவையாம். இவற்றிலே நீர்தான் நடுநிலை என்று உதவுகின்றதாம்.
நம் நில உலகத்திற்கு உயிர் தரு காற்று சூழப்பட்டு உள்ளது. காற்றினால் பலவித தனிமங்கள் அடங்கியிருக்கின்றன. அத்தனிமங்கள் அளவை பேத சேர்க்கையால் தான் எத்தனையோ வித பொருள்கள் ஆவதும் மாறுவதும் வேறாவதாக இருக்கின்றன. மழை கூட காற்றிலுள்ள உயிர் வாளி, அதாவது ஆக்சிஜன், நீராக வாளி ஹைட்ரஜன் ஆகிய இரண்டும் இணைந்து தண்ணீராவதாம். இப்படித்தான் தொடக்க காலத்தில் நில உலகில் நீர்நிலை தோற்றி பரந்து கிடந்த பின்னர் ஞாயிற்றின் சூற்றால் நீராவியும் மேல் சென்று முகிலாகி வானத்து நீர் சத்தையும் கலந்து, அப்படி கலக்கும்போது ஏற்படும் ரசாயன மாற்றத்தால் இடி மின்னலை உண்டாக்கி கொண்டு மழையாக பாரெங்கும் காலகாலத்தில் முறைப்படி மழை பொய்கின்றது. ஆகவே காற்று முதல் பொருளாயிருக்க மழையும் மழையால் ஊன் பொருளும் விளைவித்து உயிரினங்கள் வாழ்வதற்கு துணையாயிருக்கின்றன. காற்று மண்டலம் சூழாத நிலவு கோளம் போன்ற அண்டங்களில் மழைக்கே வழியில்லை. ஆகையால் உயிர்கள் வாழவும் அங்கு வகையில்லை. அப்படிப்பட்ட கோட்களிலோ உபகோட்களிலோ உயிரினங்கள் தோன்றி விருத்தியாக முடியாது. மனித வாழ்வுக்கு உபயோகமில்லாத இடங்களில் கடவுள் கருணையும் அனுபவம் சிறிதும் வெளிதாகுது என்று சொல்ல வேண்டியது இல்லை. கடவுள் கருணைக்கோர் அடையாளமாக உள்ளது இந்த வான் இயல் ஆகிய மழையாம். இதனாலே திருக்குறளிலே கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்பு வைக்கப்பட்டு உள்ளதாகும். வான் பொழியும் போது மெய்ஞானியர் கடவுள் கருணை பொழிவதாக காண்கிறார்கள். பயிர் தழைக்க புறமழை பொழிவதும் உவங்கிய வாடி வருந்துகின்ற உள்ளமும் உயிரும் தழைத்து விளங்கிட நல்ல மழையை பொய்விப்பாக, நீயே பொழிவாக என்று வேண்டுகிறார் அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றது ஏன்? பயிர் வாட்டம் மக்களின் உயிர் வாட்டத்திற்கு காரணமாகும் என்ற மனிதாபிமான கருணையால் இரக்கம் காட்டுவது இது. மற்றபடி தாவரத்தின் பேர் வைத்த பேர் இயக்கத்தால் அல்லவாம். மக்களிடத்திலே கடவுள் தயவு நேரடியாக அனுபவப்பட இருக்கிறது. தாவரத்திலிருந்து தயவு மேற்பிறவிக்கு ஏற்ற துணை புரிகின்றதாகும். ஆகையால் மனிதன் தயவோடு மனித வர்க்கத்தை காக்க தாவரத்தை பயன்படுத்துவது முறையாக உள்ளதாம். தயவுடையவன் தாவரமல்லாத உயிர்களை வதைத்து தனக்கு உணவாக்கி கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் கடவுளுடைய கருணை பெற முடியாது போகும். கொலையுற்று சுத்த வாழ்வு தோன்றினால் உலகெங்கும் காலத்தே நல்ல மழை பெய்யும், புறமும் அகமும் தழைத்து ஓங்கும். ஆகவே ஜீவர்களிடத்திலே நாம் இயன்றளவு கருணை பொழிவோம். அப்போது கடவுள் தன் கருணையை தன் மீது பொழிந்து பேர் அன்பில் தழைத்து ஓங்கச் செய்வார் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். மார்கழி மாதத்தில் அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் நான்காவது நாள் பாசுரம். அந்த நான்காவது நாள் பாசுரம் என்ன சொல்லுகிறதோ அதை தான் வள்ளல் பெருமானும் சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த அற்புதமான அந்த பாசுரம் மழை பொய்விக்க பாடக்கூடிய பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியில் புக்க முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழிய தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து, தாழாத சாங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகுந்தேலோ எம்பாவாய் என்று கோதை நாச்சியாக வந்து பாடிய நாணத்தாய் ஆண்டாளருடைய மழை வேண்டி பாடக்கூடிய பாடல். இந்த பாடலுக்கு நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் விஞ்ஞான விளக்கம் எழுதியிருக்கிறார். வான் சிறப்பால் சிறப்பது இவ்வையகம், அவ்வானில் நிறைந்த நீல வண்ண கண்ணன் தானே நமது பரமபதியாக காண்கிறோம். சத் விசாரத்தால் திருமுன் நின்று போற்றுகின்றோம். அவனும் கைவராது வஞ்சகமின்றி ஆழ்கடலிலிருந்து நீராவியை ஏற்றி வானேற்றி கருமேகமாகி சக்கராயுதம் போல மின்னி வலம்புரி சங்கு போல் இடி இடித்து அவனது சாரங்கமாகிய வில் ஒன்று இடைவிடாது பொழியும் அம்பு மழை போல் செய்து நாங்கள் அமுத விசாரத்தில் தேய உதவதாகும். தயவோடு கூடிய விசாரமே பாவை நோம்பாய் இவ்வளவும் வழங்கும் என்று அந்த திருப்பாவை நான்காம் பாசுரத்துக்கு விளக்கம் கொடுக்கிறாரு நம்ம சாமி சரவணானந்தா. ஆகவே இந்த பாடல் ரொம்ப உயர்ந்த அகவல் வரியாக நம்ம உற்று நோக்கணும். அதாவது வரி பாருங்க.
ஊயங்கி உயங்கின வஞ்சிக்காது இல்லாம உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே என்று வள்ளல் பெருமான் பாடுவதற்கு ஒரு அற்புதமான காரணம் இருக்கு. ஆகவே ஞானிகளும் மகான்களும் சிந்தனையாளரும் ஒன்றா இருக்கிறான். மனிதனா பிறந்த அவன் என்ன பண்றான், ஒரு கொள்கையை வைத்துக்கொண்டு இது இந்த தெய்வம் உசந்தது, அந்த தெய்வம் உசந்தது, இந்த மகான் உயர்ந்தவர், அந்த மகான் உயர்ந்தவர், ஒன்றென்று இரு தெய்வம் ஒன்றென்று இது என்று பட்டினத்தார் பாடிய பாடலை ஒப்பு நோக்கிறான், உதாரணம் காட்டுறான். எல்லா சிந்தனையாளர்களும் ஞானிகளும் யோகிகளும் ஜீவமுத்தர்களும் ஒரே கருத்து உடையவர்களாக இருக்கிறார். இந்த புறமனதை மனதை படைத்த நாம் தான் பிரிவினையை தூண்டு பண்ணி அதை தீயிட்டு கொளுத்தி மக்களிடத்திலே வேற்றுமையை பார்க்கிறோம். ஆகவே பாருங்க, ஆண்டாள் வேண்டுவதைத்தான் வள்ளல் பெருமானும் வேண்டுகிறார். ஆகவே யோக நித்திரையிலே இருக்கக்கூடிய சுத்த ஞானத்தை பெற்ற மனிதர்கள் ஒன்றாக இருப்பார்கள். ஒன்றாக இருந்து இந்த பிரபஞ்சத்தின் அந்தந்த காலகட்டத்தில் வந்து ஒவ்வொரு மகானும் ஞானியும் யோகியும் வந்து அந்த இறைவனுடைய கருத்தை மெருகேத்தி மெருகேத்தி சொல்றாங்க. அதனாலதான் வள்ளல் பெருமான் பாடுறாரு. என்ன பாடுறாரு? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். சாதாரண பயிர் ஒரு ஜீவராசிகள், மனிதனிலிருந்து தாவரங்கள் இருந்து எல்லாருக்கும் பசிப்பினியை போகக்கூடிய அந்த பயிரை கண்டவன வாடுறார். கருணை பாருங்க, ஜீவகாருண்யம் வருது அங்க. ஐயோ இந்த பயிர் மழை இல்லாமல் வாழ்கிறது. அப்போதான் இந்த அவருக்கு இந்த சிந்தனை வருது. அப்போ இந்த சிந்தனை ஆண்டாளுக்கும் வந்தது, வள்ளல் பெருமான் அவர்களுக்கும் வந்தது என்று சொன்னால் அதுதான் உண்மையான இந்த பிரபஞ்ச ரகசியங்களை மகான்கள் எப்படியெல்லாம் விளக்குறாங்க பாருங்க. உணர்ந்து கொள்கடா மனிதா, புறனின்பல புகழின்பல புகழ் உச்சியில பொருள் சொத்துல பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் மரணம் அடைந்து விட்டால் அந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் சொல்லுவாங்க, மரணத்திலே பணவெறியும் சொத்து வெறியும் கொண்ட ஒரு மனிதன். நேற்றைக்கு எங்களுடைய உறவினருடைய இல்லத்திலே நடந்த ஒரு நிகழ்வு. அங்கே போகிறான், அவனுடைய சகோதரி மூத்த ஒன்று வீட்டு சகோதரியார் மரணத்துக்கு போகும்போது அங்கே இருப்பவர்கள் நன்மக்கள், அதான் எந்த எதிர்ப்பும் தெரியல. இன்னொருத்த இடத்துல தன்னுடைய தாயார் மரணத்தில் ஒருத்தன் சொல்றான் பாருங்க, புகழ் சொத்து வச்சுக்கிறான், ஏமாத்தி வாயால சொத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய வார்த்தை கொண்டவனுடைய தம்பி சொல்றான். என்ன சொல்றான்? உன்னதான் கூப்பிட்ட, என் அண்ணனை தான் கூப்பிட்ட, உங்களை கூப்பிடலன்னு 82 வயதானவரை பற்றி பரிகாசம் பேசுறான்.
இறப்புனா எல்லாரும் வருவாங்க, பழகியவர்கள், சந்தோஷங்கள். ஆனால் அவர்களை தடுப்பது எது? புற சொத்து, கட்டி வைத்திருக்கிற புற சொத்து. அந்த புற சொத்து யாருடையது? அவருடைய மாமனாருடையது, மாமியாருடையது. ஆனால் அவன் பேசுகிற மருமகன், அண்ணன் சொல்ற குறி யாரு? மருமகன். அப்போ மாமனாருக்கு ஒரு அவமானம்னா மருமகனுக்கும், மருமகன் கூப்பிட்டால் மாமனார் போவார். இப்படியெல்லாம் ஏன பிறவிகள் பிறந்த நாட்டில் கலியுகத்தில். அதனால்தான் இயற்கை அப்பப்போ கோர தாண்டவம் ஆடுது. கருணையில்லா ஆட்சி கடுகவே ஒழிக, நன்மக்களுடைய ஆட்சி நிலவுக என்று வள்ளல் பெருமான் பாடுறார். இன்னைக்கு நாட்டில் தேசத்தில் என்ன இருக்கு? விளம்பரம் எல்லா தொலைக்காட்சியிலும் ஒருவரை பற்றியே பேசுது. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்களை கேவலமாக கீழ்த்தரமாக பேசக்கூடிய ஆட்சி நடக்குது. இதையெல்லாம் மாற்றக்கூடிய வல்லமை இயற்கைக்கும் இறைவனுக்கும் இருக்கிறது என்று இந்த இனிய நேரத்தில் நான் பதிவு பண்ணுறேன். வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அந்த வார்த்தை, மழை வந்து எப்படியெல்லாம் பெய்யணும், உயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வழங்கிய கருணை மழை பொழி மழையேன்னு பாடுறார். ஆண்டாள் என்ன பாடுறாங்க? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியில் புக்க முகர்ந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல், ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழிய தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து, தாழாத சாங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ எம்பாவாய் நாணத்தாய் ஆண்டாள் பாடுறார். இந்த பாசுரத்தை 1000த்திற்கு மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் ஒரே குரலில் ஒரே அலைவசையோடு பாடி மழை பெய்ய வைத்திருக்கிறார்கள் என்பது உண்மை சாட்சி. ஆகத்தான் வள்ளல் பெருமான் இந்த அற்புதமான மழைக்கு எவ்வளோ அழகாக விளக்கம் கொடுத்து ஆண்டாளுக்கும் நம்மளுடைய சாமி சரவணானந்தா அவர்கள் கொடுத்த விளக்கம் உண்மையிலே அற்புதங்க, அற்புதம்தான். ஆகவே இந்த நிலையோடு நாம் உண்மையை உணர்ந்து கொள்வோம். அல்லதை விடுத்து உயிர் விளக்கம் பெற்று ஜீவகாருண்யம் செய்து வாழ்க்கையிலே மேன்மை அடைவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை.
துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி கோலமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.